வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க, தீபாவளி ஸ்பெஷலாக ஜவ்வரிசி கேரமல் பாயசம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியானது, செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை டம்ளர் ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால், கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி கலந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதித்த பாலில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இது ஊற வச்சு வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துருங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி கிளறி விட்டுட்ருக்கலாம். மூடி போட வேண்டாம். பாலுங்கிறதால எல்லாம் பொங்கி வழிஞ்சிரும். அதனால் மூடி போடாமையே வேக வைக்கலாம். அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு வெந்திருக்கு. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. இப்போ தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பேனில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்து ஒரு துளி தண்ணி விட்டுருக்கேன். இதை அப்படியே சூடுபடுத்தலாம். இப்போ இது சூடாகி கொதிக்க கொதிக்க நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும், கேரமலாக மாறும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆக வேணாம், கசப்பாயிரும். இப்போ அதை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாயசத்தில் சேர்த்துடலாம். ஊற்றி நல்லா கலக்கி விடலாங்க. இப்போ அந்த பாயசத்தில் கொஞ்சம் எடுத்து அந்த பாத்திரத்தில் ஊற்றினோம்னா மீதி ஒட்டி இருக்கிறதெல்லாம் கூட நமக்கு வந்துடும். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வறுத்ததை எடுத்து நம்ம பாயசத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சுவையான கேரமல் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.